Mahanadi சீரியலில் இன்னையான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நிவின் யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா ரொம்பவே சாரி யமுனா, நைட்டு நான் உங்ககிட்ட ரொம்பவே கோவமாக பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதே கேட்டு யமுனா இருந்துட்டு, அதெல்லாம் நான் பெருசாக எடுத்துக்கலைங்க, என்னதான் இருந்தாலும் உங்களுக்கு கோபம் இருக்க தானே செய்யும், நான் அடம் முடிச்சதுனால தானே நீங்கள் என்னுடைய கழுத்துல தாலி கட்டினீங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, ஆமாம் யமுனா, இந்த நகை எல்லாமே யாருடையது அப்படின்னு நிவின் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, இது எல்லாமே என்னுடைய அக்கா காவேரி கொடுத்தாங்க எனக்கு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்போ நிவின் இருந்துட்டு, இங்கே பாரு யமுனா, நம்மளுக்கு யாருடைய நகையும் தேவையில்லை, இந்த நகை எல்லாமே கழுத்தி கொண்டு போயிட்டு உடனே உன்னுடைய அக்கா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ யமுனா காவேரி கிட்ட வந்து, அக்கா எனக்கு இந்த நகை எல்லாமே எதுவுமே வேணாக்கா, இதாங்கக்கா அப்படின்னு சொல்லி கழுத்தி கொடுத்துட்றாங்க. இதை பார்த்து காவேரி இருந்துட்டு, யமுனா என்னாச்சு யமுனா, அம்மாங்க ஆசைப்பட்டாங்கன்றதுனால தான் நான் இந்த நகையை உனக்கு போட்டு விட்டேன், ஆனால் நீ இந்த நகையை எல்லாமே கழுத்தி கொடுத்துட்டியே, என்னதான் ஆச்சு சொல்லுடி அப்படின்னு கேட்குறாங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, அக்கா என்னை மன்னிச்சிடுக்கா, நிவின் இருந்துட்டு இந்த நகை எல்லாமே உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க, அதனால தான்க்கா நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதே கேட்டு காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ சாரதா யமுனா கிட்ட போயிட்டு, யமுனா நீ நகை இல்லாமல் வெறும் கழுத்தோட போனால் அந்த வீட்டில் இருக்கிறவங்க உன்னை எப்படிடி மதிப்பாங்க, ப்ளீஸ் டி இந்த நகையை வாங்கி போட்டுக்கோ அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ யமுனா இருந்துட்டு, அம்மா நிவினுக்கு பிடிக்காததை நான் எதுவுமே செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ குமரன் கங்கா கிட்ட வந்து, கங்கா என்னுடைய அக்கௌண்ட்ல இவ்வளோ பணம் தான் இருந்துச்சு, இந்த பணத்தை எடுத்துட்டு போயிட்டு நீ யமுனா கிட்ட கொடுத்துரு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ கங்கா இருந்துட்டு, யமுனா இருந்துட்டு காவேரி போட்ட நகையே கொடுத்துட்டா, இந்த கொஞ்சம் பணத்தை நான் எடுத்துட்டு போய் கொடுத்தாலும் கண்டிப்பாக நம்ம கிட்ட ரிட்டர்ன் கொடுத்துருவா, இந்த பணத்தை நான் அவளுக்கு கொடுக்க மாட்டேங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இப்போ பாட்டி நிவின் கிட்ட வந்து, நிவின் நாங்கள் யமுனாவை உன்னை நம்பி தான்ப்பா அனுப்புகிறோம், உன்னுடைய அம்மா யமுனாவை ஏதாச்சும் பேச போகிறாங்க, நீ யமுனாவை நல்லா பார்த்துக்கோப்பா அப்படின்னு சொல்லி நல்லபடியாக அமுச்சு விடுறாங்க. இப்போ காவேரி நகையோட வீட்டுக்கு வராங்க. இதை பார்த்து விஜய் இருந்துட்டு, என்ன காவேரி எதுக்காக இந்த நகை எல்லாமே திரும்ப நீ கொண்டு வந்துட்ட அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்காங்க. இப்போ காவேரி இருந்துட்டு, நிவின் இருந்துட்டு இந்த நகையை வேணான்னு சொல்லிட்டாங்க, யமுனா கழுத்தி கொண்டு வந்து கொடுத்துட்டா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு விஜய் இருந்துட்டு, நான் என்னவோ இப்போ யமுனாவுக்கு புதுசாக ஜுவல்ஸ் எல்லாம் வாங்கி கொடுக்கலான்னு தான் இருந்தேன், நீ தான் ஆசைப்பட்டு இந்த நகை எல்லாமே கொடுத்த, அதனால தான் நிவின் வேணான்னு சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இதை கேட்டு காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.